ஹாய், எல்லோருக்கும் மாலை வணக்கம். வாங்க, சூப்பராக டேஸ்ட்டாக எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க பசங்கள்லாம். பாரம்பரிய மைசூர் பாக் செய்யலாம். ரொம்ப ஈஸியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் நிறையா சேர்த்தாத ஆயிலில் செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு கடல மாவு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு எண்ணெய். இப்போ வந்து இந்த எண்ணெயை நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். அப்படி அப்படியே அப்போ தான் ஸ்லோவாக வச்சு அப்படியே அது ரெடி ஆகிட்ருக்கட்டும். பாரம்பரிய மைசூர் பாக் பார்க்குறதுக்கு முன்னாடி Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்களேன். நிறைய பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் டெய்லி கேட்குறேன் லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு. நிறைய பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படியே லைக் பட்டன் டச் பண்ணி விடுங்க. அங்கே சூப்பராக பாரம்பரிய மைசூர் பாக்கு ஈஸியாக சூப்பராக செய்யலாம். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மைசூர் பாக்கு போடுறது வாங்கலை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செய்கிறேன். நம்ம நெய் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம எண்ணெயிலே தானே செய்கிறோம். அதனால் இந்த தட்டில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னே இது ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது வரும். நான் தட்டிலே செய்கிறேங்க, வீட்டில் இருக்கிறத வச்சு. வீடியோவுக்குன்னு எதுவும் வாங்குறது கிடையாது. இதை அப்படியே ரெடியாக வச்சுக்கலாம். வச்சுட்டோம். இப்போ வானல் வச்சுக்கலாம். இப்போது இந்த சர்க்கரை கொட்டிக்கலாம். இந்த சர்க்கரை முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து பாகு பதம்லாம் கிடையாது, ரெண்டாவது பதம் வந்தால் போதும், பாகு பதம் தேவையில்லை. ஆ என்னம்மா வேணும் உனக்கு? எங்களோட நீல கண்டிப்பாக சர்க்கரை முழுகளவு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலக்கலாம். ரெண்டு பதம் வந்தால் போதும். அதுக்கு மாதிரி அதிர்சது மாதிரியெல்லாம் பதம் கிடையாது இது. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அப்படியே இருக்கட்டும். நம்ம மாவு கடல மாவு கொட்டக்குள்ளே நீங்கள் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க.
நல்லா கொஞ்சம் நல்லா அந்த ஒரு ஒரு இது வந்த உடனே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது மாவு கொட்டி கிளறணும். ஆ வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மாவு கொட்டி கட்டி இல்லாத கிளறுங்க. கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறணும். கட்டி இல்லாத மாவை நல்லா கிளறிக்கோங்க. பாருங்க, அப்படியே கை கை விடாத கிளறினீங்கன்னா எல்லாம் கட்டி இல்லாத வந்துடுச்சு பாருங்க மாவு. நல்லா கிளறின பின்னாடி ஒரு லைட்டாக அப்படியே பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மொண்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கரண்டி இப்படி நீளமாக வச்சுக்கோங்க. பாரு, சூடாக சுட சுட இருக்கணும் எண்ணெய். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலர கலர நல்லா இந்த எண்ணெயில் தான் மைசூர் பாக் டேஸ்ட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கரண்டி அப்படி மொண்டு ஊற்றிட்டு மொண்டு ஊற்றி நல்லா ஒரு பத்து முறை கிளறுங்க. திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கிளறிட்டே இருக்கணும். அந்த வானல்ல எல்லாம் ஃபுல்லாக ஒட்டாத திரண்டு வரும். அந்த டைமில் தான் எடுத்து ஊற்றணும். ஒரு பத்து முறை கிளறிக்கணும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள், அப்படியே எண்ணெய் எப்படி பொங்குதுன்னு அப்படி திரி திரியாக வருவாங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க.
என்ன செய்றீங்க?
நல்லா என்ன செய்யறேன்னா மைசூர் பாக், பாரம்பரிய மைசூர் பாக், எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலலாம் செஞ்ச மைசூர் பாக். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மைசூர் பாக். நெய்யில் செய்யறது பிடிக்காது. அப்புறம் அப்படி கொஞ்ச நேரம் பாருங்கள், அந்த அந்த ஆயில் ஊற்றின உடனே மைசூர் பாக்கே மாறுது பாருங்க.
கரெக்டாக அந்த பதம் வந்த உடனே ரொம்ப ஈஸியான மெத்தட், எல்லாருமே செய்யலாம், யாருமே தெரியலன்னு சொல்ல முடியாது. ஊற்றினோடனே அப்படியே பாருங்கள் எப்படி பொங்கி வருதுங்க, அந்த கலரே மாறிடுது. வச்சு வானலில் ஒட்டாத வருது பாருங்க, சரிங்களா? வானலில் ஒட்டல, இன்னும் ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்லோவாக பண்ணிடலாம். பதம் வந்துருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, வானலில் ஒட்டவே இல்லை பாருங்க, இதுதான் பதம். ஆறட்டும். ஆறின உடனே அப்படியே இது கத்தியில் கட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஆறி இருக்குது. எங்கே எங்களுக்கு வயிற்று வலி கேஸ் விட மாட்டேங்குதுங்க பிள்ளைங்கெல்லாம். கொதிக்குது. எல்லாம் கட் பண்ணியாச்சு பாருங்க. இப்போ அது அப்படியே கா கொஞ்சம் ஆறட்டும். அப்படியே கமுத்தி பீஸ் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். வாங்க, சூப்பராக மைசூர் பாக்கு ஈஸியாக ஒரு கால் மணி நேரத்தில் ஈஸியாக ஆயிடுச்சு. கொதிக்குது பாருங்க, அப்படியே ரொம்ப சாப்பிட்டா ஐயோ தர இருங்கப்பா, கொதிக்குது பாருங்க, விட மாட்டேங்கிறாங்க எடுக்கிறதுக்கு. பாருங்க, விடவே மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, அந்த சாப்பிட்ற வரைக்கும் சும்மா ஒரு வாய் அப்படி சாப்பிடுவாங்க, அது ஆறுற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆறட்டும், கொதிக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இன்னும் கொதிக்குது, இன்னும் ஆறலை பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறணும். வாங்க, சூப்பராக மைசூர் பாக்கு ரெடி, சாப்பிட்லாம்.